Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன மீன் எடுத்திருக்கேன் அப்படின்னு ஊளி மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கு, கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, கொஞ்சம் வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு பத்து பூண்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கறிவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க, ஒரு கப் தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க, வத்தப்பொடி, சீரகப்பொடி, மல்லிப்பொடி, சாம்பார் பொடி, கொஞ்சமாக உப்பு, எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு, எண்ணெய். கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெள்ளை பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரைச்சி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வேகட்டும். தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். உப்பு, வத்தப்பொடி, சீரகப்பொடி, மல்லிப்பொடி, சாம்பார் பொடி எல்லாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். தேங்காய் அரைச்சதை சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு மீன் சேர்த்துக்கலாம். இப்போது மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்தாச்சு. நல்லா வேகட்டும். மூடி வச்சுக்கோங்க. நனைய போட்ட புளியை நம்ம இப்போ கரைச்சி ஊற்ற போகிறோம். புளியை கரைச்சிட்டு நல்லா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை தூர போட்டுருங்க. கரைச்சி வச்ச புளியை புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. மல்லியில் சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். மீன் நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. மீன் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. Thank you.